நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு மெயில் வாயிலாகவும் கடிதம் வாயிலாகவும் கோரிக்கை மனு அளிக்க அனுமதி வழங்குமாறும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கோரிக்கை விடுத்துட்டு இருக்காங்க. அதில் அவங்க அண்ணாமலை கிட்ட என்ன தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த 21/7/24 அன்று 2768 தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு நியமன தேர்வினை தமிழகம் முழுவதும் இருந்து 25,606 தேர்வர்கள் எழுதினர் எனவும், தேர்வு முடிந்து 250 நாட்கள் ஆன நிலையில் விடைக்குறிப்போ தேர்வு முடிவுகளோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இன்னும் வெளியிடப்படவில்லை. பலமுறை ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு நேரில் சென்றும் முதல்வர், துணை முதல்வர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் போன்றோரை சந்தித்து கோரிக்கை மனுக்கள் அளித்தும் எவ்வித பதிலும் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. கேட்டால் வழக்கு நிலுவையில் உள்ளதாக மடைமாற்றி பதில் கூறுகின்றனர். ஆனால் இடைநிலை ஆசிரியர் தொடர்பாக எவ்வித வழக்கும் இல்லை என்பதே உண்மை. இடைநிலை ஆசிரியர்கள் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வினை 2013, 2017, 2019 மற்றும் 2022 ஆகிய ஆண்டுகளில் எழுதி தேர்ச்சி பெற்றுள்ளோம். கடந்த 12 ஆண்டுகளாக பணிவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோம். இதனால் ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு கடந்த 12 ஆண்டுகளாக பணிவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோம். இதனால் ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு மாணவர்களின் கல்வித்தரமும் கேள்விக்குறியாக உள்ளது. இது தொடர்பாக தங்களை சந்தித்து 38 மாவட்டங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் சார்பாக சுமார் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கோரிக்கை மனு அளிக்க உள்ளதால் அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனுடன் அனைத்து ஆதாரங்களும் இணைத்து உள்ளோம். இப்படிக்கு நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் என தெரிவித்துள்ளனர். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம்.